சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF விதிகளில் முக்கிய மாற்றம். சொந்த வீடு வாங்குவது இனி ரொம்பவே ஈஸி. மத்திய அரசின் கலக்கல் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நம்மில் பலருக்கும் சொந்த வீடு என்பதே லட்சியமாக இருக்கும். பலரும் காலம் முழுக்க சொந்த வீடு வாங்கவே பணத்தை சேமிக்கிறார்கள். இதற்கிடையே சொந்த வீடு வாங்கும் ஆசையை அனைவரும் அணுக உதவும் வகையில் PF நிதியில் இருந்து வீடு வாங்க பணம் எடுக்கும் செயல்முறையை மத்திய அரசு எளிமையாக்கியுள்ளது. கடந்த காலங்களில் நாம் நமது வருங்கால வைப்பு நிதியில் இருந்து பணத்தை எடுப்பதே மிகவும் கடினமாக இருக்கும். அதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்தால் அது பிராசஸ் ஆகி பணம் கைக்கு வரவே பல காலம் ஆகும். மேலும் வீடு வாங்குவது உள்ளிட்ட முக்கியமான தருணங்களுக்கு பணம் எடுக்கலாம் என பார்த்தால் அதற்கும் 1008 கட்டுப்பாடுகள் இருக்கும். இந்த சூழலில்தான் சம்பளதாரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஊழியர்கள் தங்கள் வருங்கால வைப்பு நிதியை, அதாவது EPF எடுக்கும் விதிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது முதல் முறையாக வீடு வாங்குவோருக்கு மிகப்பெரிய அளவில் உதவும். அவர்கள் தேவையான பணத்தை புரட்டுவதை இது எளிதாக்கியுள்ளது. மேலும் 90% வரை எடுத்துக்கொள்ளலாம். EPFஇல் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட பிரிவு 68 BDயின் கீழ் சம்பளதாரர்கள் இப்போது ஒரு வீடு அல்லது சொத்தை வாங்குவது, கட்டுவது அல்லது EMI செலுத்துவது ஆகியவற்றுக்கு தங்களின் PF சேமிப்பில் இருந்து 90% வரை எடுத்துக்கொள்ளலாம். மேலும் முன்பு 5 ஆண்டுகள் PFிற்கு பங்களித்தால் மட்டுமே வீடு கட்ட பணம் எடுக்க முடியும் என்று விதி இருந்த நிலையில் அதுவும் இப்போது 3 வருடங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. இது PF கணக்கு ஆரம்பிக்கப்பட்ட தேதியிலிருந்து கணக்கிடப்படுகிறது. மேலும் சூப்பர் மாற்றங்கள். இதற்கு முன்பு வரை PF பணத்தை திரும்ப எடுக்க கட்டுப்பாடுகள் சற்று அதிகமாகவே இருந்தது. அதாவது ஊழியர் பங்களிப்பு மற்றும் முதலாளி பங்களிப்பு மற்றும் வட்டி என அனைத்தையும் சேர்த்து 36 மாதங்களுக்கான தொகையை மட்டுமே எடுக்க முடியும் என்று விதி இருந்தது. அதுவும் கூட PF உறுப்பினராக 5 வருடங்கள் தொடர்ந்து இருந்தால் மட்டுமே பணம் எடுக்க முடியும் என்று விதி இருந்தது. அவை எல்லாம் தளர்த்தப்பட்டுள்ளது. மேலும் ஒரே ஒரு கண்டிஷன், புதிய விதிகள் பணம் எடுக்கும் விதிகளை தளர்த்துகிறது. அதே நேரம் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு முறை மட்டுமே பணம் எடுக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதர மாற்றங்கள். EPFOவில் அமைப்பானது PF பணத்தை எடுப்பதை ஒழுங்குபடுத்தவும் விரைவுபடுத்தவும் வேறு சில மாற்றங்களையும் செய்துள்ளது. அதன்படி UPI மற்றும் ATM வழியாக உடனடி பணத்தை எடுக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஜூன் 2025 முதல் PF உறுப்பினர்கள் அவசர கால தேவைகளுக்கு ரூபாய் 1 லட்சம் வரை உடனடியாக பணத்தை எடுக்கலாம். மேலும் ஆட்டோமேட்டிக் செட்டில்மெண்ட் வரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது. ஆட்டோமேட்டிக் செட்டில்மெண்ட் தீர்வு வரம்பு ரூபாய் 1 லட்சத்திலிருந்து ரூபாய் 5 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. சரிபார்ப்பு ப்ராசஸ் எளிமையாக்கப்பட்டுள்ளது. முன்பு வெரிஃபிகேஷன் பேராமீட்டர் என்பது 27ஆக இருந்த நிலையில் இப்போது அது 18 ஆக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்போது சுமார் 95% பேரின் பணம் எடுக்கும் கோரிக்கை வெறும் 3 முதல் 4 நாட்களில் முடித்து வைக்கப்படுகிறது. கல்வி, திருமணம் மற்றும் மருத்துவம் தொடர்பான பணம் எடுக்கும் ப்ராசஸ் எளிமை ஆக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஈஸியாக திட்டமிட்டு பெரிய நிகழ்ச்சிகளை பிரச்சனை இல்லாமல் செய்யலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.